வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் என் வீடு என் நலம் என்ற திட்ட துவக்க விழா தாவரவியல் பூங்காவில் நடைபெற்றது. விழாவில் முதல்வர் ரங்கசாமி ரூபாய் 5000 மதிப்புள்ள 21 பொருட்கள் அடங்கிய தோட்டக்கலை பொருட்களை 200 பயனாளிகளுக்கு வழங்கினார். பின்னர் பயனாளிகளிடம் பேசிய முதல்வர் ரங்கசாமி, நகரமயமாதல் வளர்ந்து வருவதால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது என ஆதங்கப்பட்டார்.
நமக்கு இப்போ கரண்ட் பில் கட்ட முடியலன்னு சொல்கிறாங்க. இந்த அளவு மாடியில் போய் இருந்து ஒட்டியிருப்பாங்க. அதில் சோலார் சிஸ்டம் அதுக்கு இலவசமாகவும் கொடுக்குறோம், மானியம் கொடுக்குறாங்க. அமைக்கும்போது நமக்கு தேவையான மின்சாரம் அதில் கிடைச்சிருக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையான மின்சாரம் கிடைச்சிருக்கு. சில சமயத்தில் நமக்கு தேவைக்கு போக மீதி நம்ம துறைக்கே விற்றுடலாம், காசு வாங்கிக்குவாங்க. அது நம்ம காசும் கிடைக்குது. நமக்கு தேவை நம்ம பில்லு கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. கட்டணம் அதிகமாகிட்டு அதிகமானு சொல்லுவாங்கல்ல, அது சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அந்த மின் உற்பத்தி மூலம் நமக்கு மின்சாரம் கிடைக்கின்றது. அதே சமயத்தில் நம்ம துறைக்கு அந்த மின் நமக்கு அதிகம் நமக்கு செலவு போக மீதமுள்ள விற்று அதனை பணமாக்கிடலாம். அது ஒரு வருவாயை உண்டாக்கிடலாம். அதே மாதிரி மின் உற்பத்தி நம்ம சோலார் மூலம் மாடியில் கொண்டு வரலாம். காய்கறியும் பயன்படுத்த கொண்டு வரலாம், பயிர் செய்யலாம். அதே மாதிரி சோலார் மூலமாக அந்த மின் உற்பத்தி நம்ம செய்ய முடியும். என்கிட்ட அடிக்கடி ஒன்று சொல்லியிருப்பார். அவர் அடிக்கடி வெளியில் போயிட்டு வருவார். எங்கெங்கெல்லாம் விவசாயம் அதிகம் வரும் அங்கெல்லாம் போயிட்டு வருவார். அப்போ சொல்லும்போது இப்போ நம்ம விவசாயிகளுக்கு மின் கட்டணம் சலுகைலாம் கொடுக்குறோம் போகிறோம் எனக்கு. அதே சோலார் அங்கேயே அவங்களுக்கு சோலார் போட்டு இலவசமாக சோலார் போடுவதற்கு இலவசமாக கொடுத்து அதன் மூலமாக வருகின்ற அந்த மின் உற்பத்தியை அவங்க மோட்டரை பம்பு செட்டை இயக்கலாம். அப்போ பம்பு செட்டை அங்கே வருதுன்னா அவங்களுக்கு நம்ம மின் கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த திட்டத்தையும் ஒரு 6000 அந்த விவசாயிகளுக்கு கொடுப்பதற்கு திட்டத்தை அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அதன் மூலமாக நமக்கு மின்சார சேமிப்பு இன்னும் கிடைக்குது, கட்டணம் இல்லாத ஒரு மின்சாரம் நமக்கு கிடைக்குது. அந்த திட்டத்தை விரைவில் தொடங்க இருக்கின்றார்கள். அப்போ அது மாதிரி நமக்கு கிடைக்கின்ற இடத்தை வைத்து நாம் மின் உற்பத்தி செய்து கொள்ளலாம். இது மாதிரி நமக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கின்றதோ அதை எல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
திருவாரூர் திமுக சார்பில் செம்மொழி நாள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய நாஞ்சில் சம்பத் தன்னிடம் கார் இல்லை என்பதை கட்சிக்கு சூசகமாக வெளிப்படுத்தினார். மேலும் பாஜ மற்றும் பாமகவிற்கு யார் தலைவர் என தெரியவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
நான் புதுக்கோட்டையிலிருந்து இங்க வரணும் திருவாரூருக்கு. திருவாரூர்லேருந்து புறப்பட்டு முத்துப்பேட்டைக்கு போனேன். என்கிட்ட கார் கிடையாது. ஒரு நகர செயலர்கிட்டயோ யார்ட்டையாவது ஒரு தெரிஞ்ச நண்பர்கிட்ட ஒரு கார் கேட்பதற்கே நான் கூச்சப்படுவேன். நான் 100% சுயமரியாதைக்காரன் நான். ஆனா இன்னைக்கு கணவன் குடிகாரனா இருப்பான், பொறுப்பற்றவனா இருப்பான்.
அந்த குடும்பத்தை வழிநடத்துகிற ஒரு குடும்ப தாய்க்கு எங்கள் தலைவர் நிதி பற்றாக்குறைக்கு மத்தியிலே 1000 ரூபாய் கொடுக்கிறார். 1000த்தில் ஒருத்தி அம்மா என்பது அந்த காலம், ஒருத்திக்கு 1000 என்பது இந்த காலம். 2,88,00,000 மக்கள் நேரடியாக பலன் பெற்றிருக்கிறார்கள். இவன் இந்த கட்சியை உடைக்க நினைச்சான். இவன் பிஜேபி கட்சியின் தலைவன் யாருன்னு தெரியல, இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யார் தலைமைன்னு தெரியல.
வேளச்சேரி தாம்பரம் மெயின் ரோட்டில் மேடவாக்கம் விஜயநகரில் நாகாத்தம்மன் புற்று கோவிலில் ஆடி திருவிழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். இந்நிலையில் 5ற்கும் மேற்பட்டவர்கள் கோவிலில் ஆடி திருவிழாவில் அன்னதானம் வழங்க வீடு வீடாக நன்கொடை வசூலில் ஈடுபட்டனர். கோவில் நிர்வாகிகளுக்கு புகார் சென்றது. கோவில் நிர்வாகிகள் வசூலில் ஈடுபட்டவர்களை கையும் களவுமாக பிடிக்க மோசடி நபர்களை சுற்றி வளைத்தனர். ஒருவர் மட்டுமே பிடிபட்டார், மற்றவர்கள் தப்பினர். கோவில் நிர்வாகிகள் மேடவாக்கம் போலீசில் புகார் கூறினர். பிடிப்பட்ட குன்றத்தூர் தண்டலம் பகுதியைச் சேர்ந்த சிவாவிடம் போலீசார் தப்பியோடியவர்கள் குறித்து விசாரணை நடத்தினர். தப்பியோடியவர்களை தேடி வருகின்றனர். விழுப்புரத்தில் கடந்த 11ஆம் தேதி பாஜ மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் சென்ற கார் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சந்தேகம் இருப்பதாக அஸ்வத்தாமன் விழுப்புரம் SP அலுவலகத்தில் புகார் கொடுத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
முருகர் மாநாட்டை பொறுத்தவரை மிக பெரிய அளவில் மிக சிறப்பாக, இன்னும் சொல்லப்போனால் மாநாடு ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே வந்து எங்களுடைய அந்த அறுபடை வீடுகளை பார்ப்பதற்காக பக்தர்கள் தினந்தோறும் நூற்றுக்கணக்கில் மதுரையில் குவிந்து கொண்டிருக்கிறார்கள், பக்தியோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது பொறுக்காத திராவிட மாடல் அரசு எப்படியாவது தடைகளை ஏற்படுத்தி விடலாம் என்று உயர்நீதிமன்றத்தில் போய் கொட்டு வாங்கிட்டு வந்திருக்குது. ஆகையால் எங்களுடைய மாநாடு மிகச்சிறந்த அளவில் இந்து மக்களினுடைய ஒரு விழிப்புணர்வுக்கும் எழுச்சிக்கும் உதாரணமாக மிகப்பெரிய அளவில் நடக்க இருக்கிறது. நீங்கள்லாம் கூட வரணும் ஞாயிற்றுக்கிழமை. நானும் கூட அதுக்கு தான் உடம்பெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் முதல்ல ஈவெண்ட் வந்து மதுரை முருகர் மாநாடு தான்.
சார், முருகபக்தர் மாநாடு தமிழ்நாட்டில் நடந்த முருகபக்தர் மாநாட்டுக்கு ஆந்திராவில் இருக்கிற பவன் கல்யாணுக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அதில் வந்து அரசியல் வாடை வீசுதுன்னு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு.
சேகர் பாபுவும் வரட்டும், நாங்களாம் வர வேணாம்னு சொன்னோம். காவி வேட்டி கட்டின்னு ஊரை ஏமாற்றி சுற்றிட்டு இருக்கிறாருல்ல, வரட்டும்.
அங்கே நடத்தும் போது, பழனியில் நடத்தும் போது அரசியல் வாசனை இல்லை, இவங்க இதில் நடத்துறது அரசியல் வாசனை.
இல்லைங்க, நீங்கள் அரசியல் வாசர் இருக்குது, இது இருக்குது, உண்டியல் காசு எடுத்து தானே நடத்துகிறீங்க. எங்களை மாதிரி சொந்த காசு போட்டு நடத்தலையே. உண்டியல்லேருந்து காசு எடுத்து அந்த உண்டியல் காசை அபகரித்து தானே அறநிலை அபகரிப்புத்துறை நடந்துகிட்டு இருக்குது. நாம் உண்டியலில் காசு போடுறது எதுக்காக போடுறோம்? இவங்க முந்திரி போக்கடை வாங்கி சாப்பிட்றதுக்கும் இவருடைய இன்னோவா காரில் டீசல் போடுறதுக்குமா நீங்கள் உண்டியலில் காசு போடுறீங்க? கோவிலை டெவலப் பண்ணணும்னு போடுறோம். ஒரு கோயிலை டெவலப் பண்ணியிருக்காங்களா? எத்தனையோ கோவிலை அறநிலையத்துறை அழித்திருக்கிறது. ஒரு கோவிலையாவது அறநிலையத்துறை கட்டியிருக்கிறதா?
அதனால் சேகர் பாபுலாம் பேசக்கூடாது. விருப்பப்பட்டால் வரட்டும் மாநாட்டுக்கு.
புதுச்சேரி லாஸ்பேட்டையை சேர்ந்த ஓய்வு பெற்ற BSNL ஊழியர் அசோகன். இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என நம்பி அதில் ரூபாய் 98 லட்சத்தை ஆஷ்பே என்ற இணையதளம் மூலம் முதலீடு செய்தார். அதன் மூலம் கிடைத்த ரூபாய் 2.5 கோடியை விற்று பணமாக்க முயன்ற போது ஆஷ்பே இணையதளம் முடக்கப்பட்டது. அதிர்ச்சியடைந்த அசோகன் புதுச்சேரி போலீசில் புகார் அளித்தார். போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் புதுச்சேரியை சேர்ந்த 9 பேர் அதில் முதலீடு செய்து 2.50 கோடி ரூபாய் இழந்தது தெரிந்தது. இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி கோயம்புத்தூரை சேர்ந்த நிதிஷ்குமார் ஜெயின், அரவிந்த்குமார் அவர்களுக்கு மூளையாக செயல்பட்ட கோயம்புத்தூரை சேர்ந்த அலுமினிய கம்பெனி இயக்குனர் பாபு என்ற சையது உஸ்மான் ஆகியோரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து ரூபாய் 2 கோடி மதிப்பிலான 2 கார்கள், செல்போன்கள், லேப்டாப் ரூபாய் 3 லட்சம் பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான தொழிலதிபர் இம்ரான் பாஷா என்பவரையும் போலீசார் பெங்களூரில் கைது செய்தனர். அவர்களை புதுச்சேரிக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கிரிப்டோ கரன்சி மோசடி விளம்பரத்திற்காக மக்கள் வழங்கிய பணத்தில் நடிகை தமன்னாவிற்கு 34 லட்சமும் காஜல் அகர்வாலுக்கு 28 லட்சமும் வழங்கியது தெரிந்தது. இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட நடிகைகள் இருவரிடமும் விசாரணை நடத்த போலீசார் முடிவு செய்துள்ளனர். இந்த மோசடியில் முக்கிய குற்றவாளியாக உள்ள துபாயை சேர்ந்த நபரை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். வங்கதேச மக்கள் இந்தியாவிற்குள் சட்டவிரோதமாக ஊடுருவும் நிலை அதிகரித்துள்ளது. பெரும்பாலானோர் போலி ஆவணங்களை தயாரித்து திருப்பூர் பனியன் கம்பெனியில் வேலைக்கு சேர்வது தொடர்கதையாகியுள்ளது. இந்நிலையில் பல்லடம் அடுத்துள்ள சின்னக்கரை, அருள்புரம் மற்றும் குன்னாங்கல் பாளையம் பகுதியில் போலீசார் சோதனை நடத்தினர். குன்னாங்கல் பாளையத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 25 வங்கதேசத்தினரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து போலி ஆதார் கார்டு மற்றும் மொபைல் போன் பறிமுதல் செய்யப்பட்டது. போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணை தொடர்கிறது.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் படந்தாலில் தேதி ஜெயின் சேட் என்பவருக்கு சொந்தமான தீபா தீப்பெட்டி தொழிற்சாலை செயல்படுகிறது. மாலை பணி முடிந்து ஆலையை மூடும் நேரத்தில் உராய்வின் காரணமாக திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. 10க்கும் மேற்பட்டோர் பணிபுரியும் தொழிற்சாலையில் அனைவரும் பணி முடிந்து வெளியேறியதால் உயிர் சேதம் ஏற்படவில்லை. தீ விபத்தில் பல ஆயிரம் ரூபாய் மதிப்பில் தயாரித்து வைக்கப்பட்டிருந்த தீப்பெட்டி பண்டல்கள் மற்றும் தீப்பெட்டி தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களான தீக்குச்சி மூட்டைகள் தீயில் எரிந்து சாம்பலாகின. சாத்தூர் தீயணைப்புத்துறை வீரர்கள் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை கட்டுப்படுத்தினர். தீ விபத்து குறித்து சாத்தூர் நகர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்சி முசிறி RTOவாக மதுரையைச் சேர்ந்த ஆரமுத தேவசேனா வயது 52 பணியாற்றினார். காலை முசிறியில் இருந்து திருச்சி கலெக்டர் அலுவலகம் நோக்கி தனது வாகனத்தில் சென்றார். வாகனத்தை டிரைவர் பிரபாகரன் வயது 40 என்பவர் ஓட்டினார். திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலை ஜீயபுரம் அருகே வந்தபோது திருச்சியில் இருந்து திருப்பூர் செல்லும் அரசு பஸ் RTO வாகனத்தில் பக்கவாட்டில் மோதியது. இதில் RTO வாகனம் ரோடு சீரமைப்பு பணிக்காக ரோட்டோரம் நின்ற JCB வாகனத்தின் மீது மோதியது. இதில் சம்பவ இடத்திலேயே RTO Aramudha Devasena இறந்தார். டிரைவர் பிரபாகரன் பலத்த காயத்துடன் திருச்சி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். திருச்சி கரூர் செல்லும் ரோடு முக்கொம்பு வரை ரோடு அகலப்படுத்தும் பணி கடந்த சில வருடங்களாக ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இதனால் இந்த பகுதியில் தொடர் ஆக்சிடென்ட் நடைபெறுவது வாடிக்கையாகிவிட்டது. 100க்கும் மேற்பட்டோர் கடந்த 5 வருடங்களில் விபத்தில் இறந்துள்ளனர். அதிகாரிகளின் மெத்தன போக்கால் பல உயிர்கள் பறிபோவதை மாவட்ட நிர்வாகம் கண்காணிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்துகின்றனர். ஜீயபுரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.